கார்த்தியுடைய நடிப்பில் ரிலீஸுக்கு 2 படங்கள் காத்திருக்கு. ஒன்று சர்தார் 2, இன்னொன்று வாவாதியார். இந்த வாவாதியாருமே சீக்கிரம் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. சர்தார் 2 கூடிய வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அதோடைய ப்ரமோஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில கார்த்தியுடைய அடுத்த திரைப்படம் யாரோட இருக்கும் அப்படின்னு கேட்டால் டானாக்காரன் படத்தை இயக்கிய தமிழுடைய இயக்கத்தில் மார்ஷல் அப்படின்ற ஒரு படம் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துல கதாநாயகியா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போறதாவும் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய காஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வில்லனா யார் இருப்பா அப்படின்னு கேட்டா மலையாளத்திலேருந்தே நாங்கள் ஒரு ஆள் எடுக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி Nivin Pauly கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு கேரக்டரை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டியர் ஸ்டூடெண்ட் ரிலீஸ் ஆகுது. இது இல்லாமல் அடுத்தடுத்த மலையாளத்திலேயே தொடர்ச்சியாக ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு. எங்கே வில்லனா போனால் நம்மளுடைய இமேஜ் மறுபடியும் டவுன் ஆயிருமோ, இப்போதான் நம்ம சேஃபாக ப்ளே பண்ணோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாரா என்னன்னு தெரியல. பட்டுன்னு இதுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி நோ சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஜீவா கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குதாம். கார்த்தி ஜீவா ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். இன்கேஸ் ஜீவா ஓகேன்னு சொன்னால் மறுபடியும் விஜய் சேதுபதி மாதிரியே திரும்ப இவரும் ஒரு நல்ல வில்லனா எல்லாருக்கும் அறிமுகமாவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம அவரை வந்து நல்லவராகவே பார்த்துட்டோம். ஒரு படங்கள் ரெண்டு படங்கள்லாம் டுவல் ஆக்ஷன் பண்ணி அதில் ஒரு வில்லனா நம்ம பார்த்துருப்போம். பட் ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறேன் பாருங்கன்னு தமிழுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஓகே சொல்வரா இல்லையான்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தனா இதை சொன்னோன்னு உங்களுக்கு எல்லாரும் என்ன தோணுச்சு? நிஜமா ரெண்டு பேருடைய லவ் ஸ்டோரி இப்போ தான் சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி தானே தோணுச்சு. அஃபிஷியலாக அவங்க ஒத்துக்கலனாலும் கிட்டத்தட்ட ஃபோட்டோ வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம், இந்த பசில்லாம் மேட்ச் பண்ணும்போது ரெண்டு பேரும் எஸ் லவ் பண்ணுறாங்க இப்படிலாம் சொன்னாங்க. சீக்கிரமாக கல்யாணம் ஆக போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை பற்றி அவங்க இன்னும் ஓப்பன் டாக்கே கொடுக்கல. சீக்கிரமாக ஆனால் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெரிஞ்சது. 2-3 மேடைகளையும் நமக்கு அப்படியே சொல்லாமல் சொல்லி கன்ஃபார்மும் பண்ணாங்க. இப்போ யாருமே எதிர்பார்க்காம திடீர்னு பார்த்தா நியூயார்க்கில் சுதந்திர தின விழாவுடைய அணிவகுப்பு நடந்துச்சு. அதில் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க ஜோடியா, காஸ்டியூமும் மேட்ச்சு. சரி இப்படியே விட்ருவாங்க அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக நியூயார்க் சிட்டியை சுற்றி பார்த்துருக்காங்களா, அவ்வளோ ஜாலியாக அவங்க இருந்திருக்காங்களா. இதன் மூலியமாகவே நமக்கு என்ன தெரியுதுன்னா சீக்கிரமாக இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதில் சந்தேகமே கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருமே விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல பேர் அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக இவங்களை சொல்லலாம். ஸோ திரையில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி அவங்களுடைய ரியல் லைஃப்லையும் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் ஏதோ ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கன்னு ரெண்டு பேருடைய ரசிகர்களும் காத்திருக்காங்க. சீக்கிரமாகவே நமக்கு ஒரு அப்டேட் வரும். சூர்யாவுடைய கருப்பு அப்படின்ற படம் ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்தில் த்ரிஷா இதில் நடிக்க கருப்புன்ற படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகி ஆஹா சூர்யாவுக்கு திரும்ப ஒரு நல்ல கிராமத்தை சப்ஜெக்டை கொண்டு வந்துட்டாங்க ஐயா, வேற மாதிரி ஆக போதியா அப்படின்ற மாதிரிலாம் பேசணும். ஆனால் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் சூர்யா கிட்ட கதை சொல்ற மாதிரியே இல்லை, சிம்பு கிட்ட தான் சொன்னாங்களா. சிம்புக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சி போய் ஓகே, இதுவும் நம்ம ஒரு சூப்பரான கிராமத்து சப்ஜெக்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஓகே பண்ணிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ரெடியாக தான் இருந்தார். ஆனால் அதுக்குள்ளே நிறைய வேலைகள் வந்துருச்சு. நம்ம எல்லாருக்கும் இப்போ தானே தெரியும் வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் பண்ணுறாருன்னு. ஆனால் வடசென்னை பாணியில் ஒரு படம் ஆல்ரெடி போயிட்டு தான் இருந்துச்சு, அதோடைய கால் ஷீட் இருக்குது. இது இல்லாமல் ராம்குமாரோடைய இயக்கத்தில், பார்க்கிங் படத்தோட இயக்குனர் ராம்குமாரோடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறதா சொன்னாங்க. இப்படி ரெண்டு படங்களும் அப்படியே வரிசை கட்டி நிற்கிறதுனால கண்டிப்பாக டேட் டைம் கொடுக்க முடியாதுப்பா, அதனால் நீங்கள் வேற ஒரு நடிகர் வச்சு பாருங்கள், சீக்கிரமாகவே நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா தான் சூர்யா கிட்ட கதை சொல்லி அவருமே இப்போது 2-3 படங்கள்லாம் பண்ணி ரசிகர்கள்லாம் இந்த படத்தை இன்னும் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொல்லி கருப்பு படத்தையே முடிஞ்ச அளவுக்கு அழகாக வடிவமைச்சு ஒரு படமாக கொடுத்துருக்காங்க. அதனால் சிம்புவோடைய அடுத்தடுத்த படங்களுக்கு வெயிட் பண்ணலாம். ஆனால் ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்தில் சிம்பு நடிக்கிறதுக்கும் அதிகபட்சமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஃபியூச்சரில் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆகஸ்ட் 14 கூலி படம் ரிலீஸ் ஆகும் போதே war 2 அப்படின்ற படத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க. ரித்திக் ரோஷன் இதில் கதாநாயகனை நடிக்க கூட சேர்ந்து ஜூனியர் என்டிஆரும் நடிச்சிருந்தாங்க. அவருக்கு இதுதான் ஹிந்தியில் ஃபர்ஸ்ட் படம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி வசூலாம் ரொம்ப டம்மாக போய்கிட்டு இருந்துச்சு. அதை பற்றின அப்டேட்டே சொல்லாமல் இருந்தாங்க. சீக்கிரமாகவே இது ஹவுஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்லாம் சொல்லி ஜூனியர் என்டிஆரோட ரசிகர்கள்லாம் வேண்டிக்கிட்டுலாம் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே யாரெல்லாம் கூலி படம் பார்த்து முடித்தாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜம்ப் ஆக ஆரம்பித்தாங்க. ஜம்ப் பண்ணி இந்த படத்தை பார்க்க ஆரம்பித்ததில் இந்த படம் இப்போ வரைக்கும் ஒரு 300 கோடி, அது நம்ம அவுட் ஆஃப் இந்தியா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 65-70 கோடி இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்போது மீதியெல்லாம் வசூலாச்சு. ஸோ 300 க்ரோஸ் வரைக்கும் இப்போ வசூலாயிருக்கு. ஆனால் பாலிவுட்டுடைய தகவல் படி என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் ஒரு 300 கோடி வேணும். அப்போ ஆல்மோஸ்ட் 600 கோடி இருந்தால் தான்ப்பா கல்லாகட்டும். ஏன்னா ப்ரொடக்ஷனுக்கு அதுக்கப்புறமா தான் லாபமே. இப்போ அசல் கூட வரல, அதுலேயும் ஒரு 95% வந்திருக்கு, அவ்வளோதான். இன்னும் வேணுமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுத்த ஒரு படம் தான். ஆனால் ஏன் போகலை அப்படின்றதுக்கான ரீசன் உங்களுக்கே தெரியும்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.